வணக்கம், இது உங்கள் Tamil Trends. 5,80,000 கோடி ரூபாயை மக்களின் வங்கி கணக்கில் சேர்த்துள்ளோம், மோடி பெருமை. இன்னும் நீங்க தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்ஸ்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. காங்கிரஸ் ஆட்சி போல் இல்லாமல் பாஜக தான் கொடுத்த வாக்குறுதிப்படி மக்களுக்கு சென்று சேர வேண்டிய தொகையை முழுவதுமாக மக்களிடமே அளித்துள்ளது என பெருமையுடன் பேசியுள்ளார் பிரதமர் மோடி. வாரணாசியில் நடைபெற்ற வெளிநாட்டு வாழ் இந்தியர்களை கௌரவிக்கும் விழாவான பிரவாசி பாரதிய திவஸ் நிகழ்வில் பங்கேற்று பிரதமர் மோடி பேசினார். அவர் பேசுகையில், முன்னாள் பிரதமர் ஒருவர் ஊழல் குறித்து பேசியுள்ளார். டெல்லியிலிருந்து அனுப்பப்படும் நிதியில் வெறும் 15% மட்டுமே நாட்டின் கிராமங்களை சென்றடைகிறது என்றும் மீதி 85% மறைந்துவிடும் என்றும் கூறியிருந்தார். நாட்டை பல ஆண்டுகளாக ஆட்சி செய்த அந்த கட்சியே இதை ஒப்புக்கொண்டுள்ளது. ஆனால் நாங்கள் 5,80,000 கோடி ரூபாயை மக்களுக்கு அளித்துள்ளோம். பல்வேறு திட்டங்கள் மூலமாக மக்களின் வங்கி கணக்கில் இந்த பணம் சென்று சேர்ந்துள்ளது. ஆனால் பழைய ஆட்சி அமைந்திருந்தால் 4,50,000 கோடி ரூபாய் மாயமாய் மறைந்து போயிருக்கும் என பேசியிருந்தார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் 15 பைசா விளக்கத்தை மேற்கோள் காட்டி அவர் சார்ந்த காங்கிரஸ் கட்சியை தாக்கி பேசியுள்ளார் மோடி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.